என் அன்பு தமிழ் நண்பர்களே, தெய்வீக குறளில் மனித குரல் என்ற தலைப்பை மீண்டும் உங்களை சந்திப்பதில் மனம் மகிழும். டாக்டர் எம் சந்திரசேகரன், SREE MEENAA மருத்துவமனை, ஓமலூர். இப்பகுதியில் நாம் திருவள்ளுவர் எழுதிய குறள்களுக்கு உண்டான சிறுகதைகளை பார்த்து வருகிறோம். குறளின் கருத்தும் பொருளும் கதை வடிவில் வந்தால் புரிதலுக்கு தற்காலத்தில் உபயோகமாக இருக்கும் என்பதற்கு இந்த முயற்சி. இக்கால மனித வாழ்வில் நடைபெறும் வாழ்வு நிகழ்வுகளை இக்கதைகளின் பொருளாக கொடுத்துள்ளதால் திருவள்ளுவர் கருத்துக்கள் எக்காலம் பொருந்தும் என்பதை நாம் உணரலாம். குறளின் கருத்தையும் கதையின் பொருளையும் இணைந்து ரசிக்க கேட்டுக்கொள்கிறேன். தற்போது அவர் எழுதிய கூடா ஒழுக்கம் அதிகாரத்தில் முதல் குறள், இது 271ஆம் குறள். குறள் என்னவென்றால், வஞ்சமனத்தான் படித்தொழுக்கும் பூதங்கள் ஐந்தும் அகத்தே நகும். இதன் பொருள் என்னவென்றால், வஞ்சமனம் உடையவனது பொய் ஒழுக்கத்தை அவனது உடலில் கலந்திருக்கும் பஞ்சபூதங்களும் கண்டு தம்முள் சிரிக்கும். கதையை பார்ப்போம். தண்டபாணி தேசபக்தர் முருகானந்தம் வாரிசு. முருகானந்தம் திருப்பூர் குமரனுடன் கொடி பிடித்து சுதந்திரத்திற்காக பாடுபட்டவர். குமரன் அடிபட்டு வீழும் போது தைரியமாக தாங்கி பிடித்து அடிகள் வாங்கியவர். போராட்டம் காரணமாக பலமுறை மாதக்கணக்கில் சிறையில் இருந்தவர். சுதந்திரத்திற்கு பிறகு திருப்பூரில் சிறிய அளவில் ஜவுளி வியாபாரம் தொடங்கினார். அவருடைய மகன் காலத்தில் தற்போது தண்டபாணி அண்ட் கோ பனியன் கம்பெனியாக அது வளர்ந்துள்ளது. தண்டபாணியை நன்கு படித்து முடித்தவுடன் கலைவாணியுடன் திருமணம் செய்து வைத்தார் தந்தை. கடமை முடிந்த நிலையில் முருகானந்தம் தம்பதிகள் முதுமையில் இறந்தனர். சுதந்திர போராட்ட தியாகியின் மகன் என அரசு பல சலுகைகளை தண்டபாணிக்கு வழங்கியது. அதை நன்கு பயன்படுத்தி தம் செல்வத்தை தண்டபாணி பெருக்கினார். மகன் சுப்பிரதேவன், மகள் தெய்வானை கல்லூரியில் படித்து வந்தனர். திருப்பூரில் செல்வந்தர்கள் பலர் இருந்தாலும் இவருக்கு நாவன்மை அதிகம். பண்பாடு, கலை, கலாச்சாரம், தேசபக்தி, ஆன்மீகம் என பலவற்றையும் சிறப்பாக பேசுவார். தனது அலுவலக தனி அறையில் தேச தலைவர்கள் படம், அவர்களது சுயசரிதங்கள், தொழில் வளர்ச்சி புத்தகங்கள் என சிறு நூலகத்தையே வைத்துள்ளார். வாரம் 3 நாட்கள் இரவு 9 மணிக்கு மேல் அங்கு சென்று கதவை மூடினால் யாரும் தொந்தரவு செய்யக்கூடாது, படிக்க வேண்டும் என்பார். அறை கதவு சாவி எப்போதும் அவரிடமே இருக்கும். சமூக சமுதாய ஆன்மீக செயல்பாடுகளால் ஊரில் அதிக மதிப்பு அவருக்கு, கௌரவம் பிரபலம் என்று ஆனார். சுதந்திர போராட்ட வீரர் மகன் என்ற முறையில் அரசு அதிகாரிகளுடன் ஊர் பிரச்சினை, தொழிலாளர்கள் பிரச்சினை எல்லாம் முறையிட்டு பல நற்காரியங்கள் செய்வார். தாமும் பலன் அடைவார்.
தொழிலில் கரார் பேர்வழி, சம்பளம், பணியாளர் நலன் எல்லாம் ஒரு எல்லை வரை தான் இருக்கும். இப்படி சம்பாதித்தால்தான் பொது சேவை செய்ய முடியும் என்பார். தொழில் விரிவாக்கம் என கூறி வெளி மாநிலங்கள், வெளிநாடுகள் விசிட் செய்வார். அதிக ஆர்டர் எடுப்பார். ஆனால் தனியாகத்தான் செல்வார். மனைவி கலைவாணி ஒருமுறை மாடிப்படியில் உருண்டு விழுந்து கால் எலும்பு முறிவு ஏற்பட்டு வைத்தியம் செய்தும் காலை சாய்த்து நடப்பது என்றானது. அதை அன்புடன் ஏற்றுக்கொள்வதாக கூறினார். மகன் மகளுடன் தினம் அரை மணி நேரம் உரையாடல் செய்வார். பொதுவான பேச்சு, படிப்பு, ஒழுக்கம் பற்றிய கவனம் என்ற விதத்தில் இது இருக்கும். செலவுக்கு கொடுப்பதில் படுகண்டிப்பு. உடல் நலம் கெட்டுவிடக்கூடாது, கூடா நட்பு வரக்கூடாது என்பதால் இந்த கண்டிஷன் என்பார் அவர்களிடம். பலமுறை வெளியூர் வெளிநாடு சென்று வரும் போது அவரது நடை, உடை, பாவனை, தலை அலங்காரம் எல்லாமே மாறி இருக்கும். உடலும் இளைத்து வந்தது. கேட்டால் போகும் இடத்தில் உள்ளபடி தன் பர்சனாலிட்டியை மாற்றிக்கொள்வதாக கூறுவார். உழைப்பு அதிகம், அதனால் உடல் இளைப்பு என்று சமாதானம் சொல்வார். ஒருமுறை கம்பெனி உற்பத்தி பகுதியில் தொழிலாளர் சம்பளம், மருத்துவ என பலவற்றை கேட்க இவர் வழக்கம் போல கண்டிஷன் போட அடிதடியானது. தலையில் அடிபட்டு மருத்துவமனை சேர்த்தனர். அங்கு அவருக்கு பால்வினை நோய், மது மற்ற தவறான பழக்க வழக்கங்கள் உள்ளது, உறுப்புகள் பாதிப்பு என மருத்துவர்கள் கண்டறிந்தனர். மகனும் மகளும் அதிர்ந்தனர். தண்டபாணியின் தனி அறையை திறக்க அங்கு மதுபாட்டில்கள், போதை மாத்திரைகள், பால்வினை நோய்க்கான வெளியிடங்களில் சிகிச்சை பெற்ற செய்தமைக்கு ஆதாரங்கள் கண்டு மனைவி மக்கள் அதிர்ந்தனர். மயக்கம் தெளிந்து 4-5 நாட்களில் வீடு வந்தவர் தன் சுய இன்ப செயல்பாடுகள் அனைவரும் அறிந்து தலை குனிந்து வாழ்ந்தார். பலரும் தன்னை பார்த்து எள்ளி நகையாடுவதாக உணர்ந்தார். வெளியுலக வாழ்வு அஸ்தமனமானது. அறையிலேயே முடங்கினார். பிள்ளைகள் தொழில் பொறுப்பேற்றனர். இவரது தவறான செயல்களால், நோயால் பிள்ளைகள் திருமணம் அமைய மிகவும் சிரமப்பட்டார். அன்பு நண்பர்களே, இத்துடன் இக்கதை முடிகிறது. வாழ்வில் ஒழுக்கம் என்பது ரொம்ப முக்கியம். இந்த ஒழுக்கம் என்பதை நாம் எடுத்துக்கொண்டால், சிறிது சிந்தனை செய்தால் அதில் ஏதோ பொது நலன்கள் இருப்பது போலவும், அது நம் ஒழுக்கத்தால் மற்றவர்கள் மகிழ்வாக இருக்க முடியும் என்பது போலவும் ஒரு கருத்துக்கள் உலகில் உள்ளது. ஒழுக்கம் என்பது மற்றவர்களுக்கு அல்ல, மற்றவர்களுக்கு மட்டும் பயன்படாது, நமக்கும் பயன்படும் என்பதை நாம் அடிப்படையாக உணர வேண்டும். நமது உறுப்புகள் யாவுமே மென்மையானவை. அவை நோய்கள் வரும்போது அவற்றின் திறமை குறைந்துவிடும். நோய்கள் நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்று சொல்வதைப் போல நோய்களை வராமல் ஒரு சூழ்நிலை பார்த்துக் கொள்ள வேண்டும். மேலும் ஒழுக்கம் என்பது சமுதாயத்தில் ஒரு செல்வத்தை போல ஒரு அடிப்படை தேவை. செல்வம் சம்பாதிக்கலாம், செல்வம் இழக்கலாம். ஆனால் அதில் இந்த வறுமை காரணமாக சில வசதிகள் குறையலாம். ஆனால் ஒழுக்கத்தை இழந்தால் யாவும் ஏன் அந்த செல்வமும் இழந்தது போலதான். ஒழுக்கத்தை இழந்தால் வம்ச பெயரும் கெட்டுவிடும். ஒழுக்கத்தை இழந்தால் குடும்பத்தினர் உள்ளவரும் வருந்தவர் இல்லாவிட்டால் அந்த ஒழுக்கத்தை இழந்து அவர்களும் செயல்பாடுகள் மாறி விடுவார்கள். ஒழுக்கம் இழந்த சமுதாயத்தில் அமைதி இருக்காது, சமாதானம் இருக்காது. இதனால் இந்த ஒழுக்கம் என்பது போற்றி காக்க வேண்டும். அது காப்பாற்றவர்களுக்கு மற்றவர்கள் ஏளனமாக பார்ப்பதற்கு காரணம் இந்த அடிப்படை காரணங்கள் தான். இதை ஒவ்வொருவரும் புரிந்து நடக்க வேண்டும் என்பதற்காகவே திருவள்ளுவர் இக்குறளின் கருத்தை வலியுறுத்துகிறார். நாமும் இதை சிந்திப்போம். இத்துடன் கதை முடிகிறது. வேறொரு குறளுடன் அதன் கதையுடன் பொருளுடன் மீண்டும் உங்களை சந்திக்க விரும்பும் டாக்டர் எம். சந்திரசேகரன், SREE MEENAKSHI மருத்துவமனை, ஓமலூர். இக்கதையில் வரும் பொருளும் கருத்தும் படங்களும் யாவும் கற்பனையானவை. அவை கதை சொல்ல வேண்டியவை, யாரையும் இதுவரை எவரையும் குறிப்பிடுவன அல்ல. இக்கதையினை உபயோகப்படுத்தப்பட்ட படங்கள் வலைதளத்தில் எடுக்கப்பட்டவை. அதை பதித்தவர்களுக்கு எங்களது மனமார்ந்த நன்றி. இக்கதையினை மற்றவர்கள் அனுப்பி இலக்கிய சேவை செய்திட கேட்டுக்கொள்கிறேன். மனங்கவர் முருகன் அருளால் தமிழ் மேலும் வளர்ந்திட, மக்கள் வாழ்வு வளம் பெற வேண்டி விடைபெறுகிறேன். வாழ்க தமிழ், வாழ்க திருவள்ளுவர், வாழ்க திருவள்ளுவர் எண்ணங்களும் செயல்களும். வணக்கம்.